இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு தேர்ட், அதாவது மூன்றாம் இடைப்பருவத் தேர்வு வருது இல்லைங்களா, அதுக்கான Study Plan தான் பார்க்க போகிறோம். இது தமிழ் மீடியத்துக்கு. ஸோ போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா தமிழ் இயல் 8, இயல் 9, இங்கிலீஷில் யூனிட் 6 அண்ட் then unit 7, கணிதம் கணக்கில் பார்த்தீங்கன்னா இயல் 7, இயல் 8, பயிற்சி வந்து 7.1லேருந்து 7.4 வரைக்கும், அடுத்து 8.1லேருந்து 8.4 வரைக்கும். அறிவியலில் இயற்பியலில் அலகு 7, அலகு 8, வேதியியல் பார்த்தீங்கன்னா அலகு 15, அலகு 16, உயிரியல் அலகு 23, அலகு 24. அடுத்து சமூக அறிவியலில் பார்த்தீங்கன்னா வரலாறுல அலகு 10, 11, புவியியலில் அலகு 8, குடிமையியல் அலகு 6, பொருளியல் அலகு 5. ஸோ இன்னைக்குலேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா வந்து மேக்ஸிமம் February 20 போல் வந்து தேர்ட் மிட்டம் வரும் உங்களுக்கு. அதனால் இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ஸ்லோவாக போகிற மாதிரி தான் நமக்கு ஈஸியாகவும் இருக்கும், ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணாமல் டெய்லி பேஸில் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாக இருக்கும், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணவும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஜனவரி 21 இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அறிவியலும் கணக்கும். கணக்கை பொறுத்த வரைக்கும் டெய்லி நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அறிவியல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இயற்பியல் அலகு 7 இதை முடிச்சிருங்க. ஸோ இதுக்கு 2 நாள் டைம் கொடுத்துருக்கேன். இதுக்கு ரிமைனிங் இருந்தாலும் இன்னொரு நாள் இருக்குது. அடுத்தது ஜனவரி 22 பார்த்தீங்கன்னா தமிழ் கணக்கு. தமிழில் பார்த்தீங்கன்னா இயல் 8, அடுத்து கணக்கு பயிற்சி 7.1. ஸோ இதில் வந்து எடுத்துக்காட்டு சம்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எடுத்துக்காட்டு முடிச்சிருங்க 7.1ல். நாளைக்கு வந்து பயிற்சி கணக்கு ஃபுல்லாக முடிச்சிருங்க. சரிங்களா? அடுத்தது ஜனவரி 23 இங்கிலீஷ் அண்ட் then கணக்கு. இங்கிலீஷில் யூனிட் 6 பார்த்துக்கோங்க, கணக்கு பயிற்சி 7.1. ஸோ ஒரு ஒரு பயிற்சிக்குமே 3 நாள் கொடுத்துருக்கேன். ஸோ போதுமான அளவு உங்களுக்கு மேக்ஸ்க்கு டைம் இருக்குது. அடுத்தது ஜனவரி 24 பார்த்தீங்கன்னா அறிவியலும் கணக்கும். அறிவியலில் இயற்பியல் அலகு 7, அன்னைக்கு பெண்டிங் ஏதாவது இருந்ததுன்னா அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. அடுத்தது பயிற்சி 7.2. மேம் நான் இது வந்து அன்னைக்கே நான் முடிச்சிட்டேன் அப்படின்றவங்க அதுக்கடுத்து அறிவியல் நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோமோ அதை முன்னாடி முடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ வேதியியல் அடுத்து அறிவியல் எப்போ வருதுன்னா வேதியியல் அலகு 15, நான் அதை முடிச்சிட்டேன், ஒரே நாளில் முடிச்சிட்டேன்றவங்க இங்கே வேதியியல் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஜனவரி 25 பார்த்தீங்கன்னா சமூக அறிவியலும் கணக்கும். சமூக அறிவியலில் வரலாறுல அலகு 10, அடுத்து பயிற்சி 7.2. ஜனவரி 26 லீவு, நம்ம அன்னைக்கு ஹாலிடே வருது. ஸோ நீங்கள் ஃப்ரீயாகவே படிக்கலாம். தமிழ் அண்ட் then கணக்கு. தமிழில் இயல் 8, கணக்கு பயிற்சி 7.2. ஸோ இது தாராளமாக முடிச்சுட்டு நீங்கள் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக வந்து என்டர்டெயினும் பண்ணலாம். ஓகேங்களா? ஃபேமிலியோட மேம் இது வந்து என்ன மேம் இந்த நாளும் எங்களை படிக்க வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஹாலிடேஸில் கொடுக்காதீங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ அன்னைக்கு வந்து நம்ம ஈஸியாகவே கொடுத்துருக்கோம். இயல் 8 ஆல்ரெடி நம்ம ஒரு நாள் பிளான் பண்ணியிருக்கோம், அதனால பெண்டிங் தான் இருக்கும். அதே மாதிரி 7.2 ஆல்ரெடி 2 நாள் முடிச்சிருப்போம், அதிலே முடிச்சிட்ருப்போம்.
அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஜாலியாக ஃபேமிலியோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த Study Plan. ஜனவரி 27 பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்ட் then கணக்கு. இங்கிலீஷில் யூனிட் 6 அண்ட் then கணக்கு பயிற்சி 27.4, சாரி 7.3, 7.2 இதோட முடிஞ்சிருக்கு. அடுத்து பயிற்சி 7.3. ஜனவரி 28 பார்த்தீங்கன்னா அறிவியல் கணக்கு. அறிவியலில் வேதியியல் அலகு 15 அண்ட் then கணக்கில் பயிற்சி 7.3. ஜனவரி 29 சமூக அறிவியல் கணக்கு. சமூக அறிவியலில் புவியியல் ஜியாகிரபி அலகு 8, அடுத்து பயிற்சி 7.3. ஜனவரி 30 பார்த்தீங்கன்னா அறிவியல் கணக்கு. அறிவியலில் வேதியியல் அலகு 16, பயிற்சி 7.4. ஜனவரி 31 சமூக அறிவியல் கணக்கு. இது ரெண்டுமே பிளான் பண்ணியிருக்கோம். சமூக அறிவியலில் பார்த்தீங்கன்னா புவியியல் அலகு 8 ரிமைனிங் இருந்ததுன்னா அதை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. கணக்கில் 7.4 பயிற்சி. ஸோ இதில் எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பயிற்சி கணக்கு பாருங்கள். பிப்ரவரி 1 பார்த்தீங்கன்னா தமிழ் கணக்கு. தமிழில் இயல் 9, கணக்கில் பயிற்சி 7.4. அடுத்து பிப்ரவரி 2 இங்கிலீஷ் கணக்கு. இங்கிலீஷில் யூனிட் 7 கணக்கு பயிற்சி 7.4. நெக்ஸ்ட்டு பிப்ரவரி 3 அறிவியல் கணக்கு. அறிவியலில் உயிரியல் அலகு 23 முடிச்சிருங்க. கணக்கு 8.1 இதோட எடுத்துக்காட்டு. அடுத்து பிப்ரவரி 4 பார்த்தீங்கன்னா சமூக அறிவியலும் கணக்கும். சமூக அறிவியலில் குடிமையியல் அலகு 6 பிளான் பண்ணிக்கோங்க. அடுத்து கணக்கை பொறுத்த வரைக்கும் பயிற்சி 8.1ஓட பயிற்சி கணக்கு பார்த்துக்கோங்க. பிப்ரவரி 5 பார்த்தீங்கன்னா தமிழ் கணக்கு, தமிழ் இயல் 9, அடுத்தது கணக்கு வந்து பயிற்சி 8.1. ஸோ பிப்ரவரி 6ஓட பார்த்தீங்கன்னா தமிழும் இங்கிலீஷும் நம்ம இந்த Study Plan வைஸ் நம்ம முடிச்சிடுவோம். சரிங்களா? பிப்ரவரி 6 பார்த்தீங்கன்னா இங்கிலீஷும் கணக்கும், இங்கிலீஷ் யூனிட் 7 கணக்கு பயிற்சி 8.2. அதனால் நம்ம வந்து லாங்குவேஜை வந்து பிப்ரவரி 6 கம்ப்ளீட் பண்ணிடுறோம். தேர்ட் மிட் டேர்ம் டெஸ்ட்டுக்கு நம்ம வந்து லாங்குவேஜ் சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் ரெடி ஆகிடுவோம். தமிழ் முடிச்சிருவோம், எல்லா போர்ஷனும் ப்ரிப்பேர்டாக. இங்கிலீஷ் முடிச்சிருவோம் இந்த Study Plan வைஸ். ஸோ இது ஸ்லோவாக போகிறோம், ஃபாஸ்ட்டாக போகல, ஹரிபரியாக போகல. அதனால் இந்த Study Plan வைஸ் நாங்கள் ரிலாக்ஸாகவே படிக்கலாம். ஸ்கூலில் கொடுக்குற ஹோம்ஒர்க் செய்யலாம், நீங்கள் வீட்லேயும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி இதை ரிலாக்ஸாக நீங்கள் படிக்கவும் செய்யலாம். பிப்ரவரி 7 பார்த்தீங்கன்னா அறிவியல் கணக்கு. அறிவியலில் உயிரியல் அலகு 24, பயிற்சி 8.2. நெக்ஸ்ட் பிப்ரவரி 8 சமூக அறிவியல் கணக்கு. சமூக அறிவியலில் குடிமையியல் அலகு 6, அடுத்து கணக்கு பயிற்சி 8.2. பிப்ரவரி 9 பார்த்தீங்கன்னா அறிவியல். அறிவியலில் உயிரியல் அலகு 24, கணக்கு பயிற்சி 8.3. பிப்ரவரி 10 பார்த்தீங்கன்னா சமூக அறிவியல் கணக்கு. சமூக அறிவியலில் பொருளியல் அலகு 5, கணக்கு பயிற்சி 8.3. 8.3ல் பயிற்சி கணக்கு பார்த்துக்கோங்க.
சரிங்களா? பிப்ரவரி 10 பயிற்சி 8.3ஓட முடியுது. பிப்ரவரி 11 பார்த்தீங்கன்னா அறிவியலும் கணக்கும். அறிவியலில் இயற்பியல் அலகு 8, அடுத்து பயிற்சி 8.3. நெக்ஸ்ட் பிப்ரவரி 12 சமூக அறிவியல் கணக்கு. சமூக அறிவியலில் பொருளியல் அலகு 5, கணக்கு பயிற்சி 8.4. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 8.3 முடிச்சுட்டு 8.4ல் எடுத்துக்காட்டு சம்ஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துருங்க. இல்லை பயிற்சி கணக்கு நான் பார்க்குறேனாலும் அது உங்களோட சாய்ஸ், உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி 13 பார்த்தீங்கன்னா அறிவியல் இயற்பியலில் அலகு 8, அடுத்து கணக்கு பயிற்சி 8.4. பிப்ரவரி 14 சமூக அறிவியல் வரலாறு அலகு 11, கணக்கு பயிற்சி 8.4. ஸோ பிப்ரவரி 14ஓட முடிச்சிடறோம். அதுக்கு அடுத்து கொஸ்டின் பேப்பர் ரிவிஷன் இதெல்லாம் பார்த்துக்கலாம். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் நான் சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுறேன் சப்ஜெக்ட் வைஸு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க Tamil medium important questions. So கண்டிப்பாக வந்து இந்த வீக்லேயே வந்து important question subject wise upload பண்ணியிருக்கேன், அப்லோட் பண்ணிடுறேன். Wish you all the best. Thank you for your support. Thanks for watching.